ரெண்டு விதமான பேச்சு இருக்கும். சாதாரண பிரதமர் என்ற அடிப்படையில் பேசுற பேச்சு இருக்கும். சட்டங்களை பத்தி பேசுவாரு, நாட்டுடைய பாதுகாப்பை பத்தி பேசுவாரு, பட்ஜெட் சம்பந்தமா பேசுவாரு, எதிர்கட்சிகளை விமர்சித்து பேசுவாரு, அண்டை நாடுகளுடைய தீவிரவாதத்தை பத்தி பேசுவாரு. இது மாதிரி அவர் பேசுற எல்லா பேச்சையும் சாதாரணமா புரிஞ்சுக்குவோம். இவர் ஒரு பிரதமர் என்ற அடிப்படையில் பேசுகிறார், நாட்டுடைய பொறுப்பாளர் என்ற அடிப்படையில் பேசுறாரு. அதே பிரதமர் ஒரு நாள் ஹோட்டல்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு எப்ப அவர் ரெண்டு இட்லி குடு அப்படிங்கிறார். பிரதமர் என்ற அடிப்படையில் இட்லி ஆர்டர் பண்ணார், அப்படியா போடுவாங்க? அவர் மனுஷன் திங்கிறது எல்லா பையனும் திங்கிறது தானே, அது மாதிரி திங்கிறதுக்கு ஆர்டர் போட்டாரு. தின்னு முடிச்சுட்டு காசு கொடுத்தாரு, பிரதமர் என்ற அடிப்படையில் கொடுத்தாரு. யாரு போனாலும் கொடுக்கத்தான், கொடுக்காம இவனு வெளியே வர முடியாது ஹோட்டல் விட்டு, ஹோட்டல்காரன் விட மாட்டான். அப்ப சாதாரணமாக பேசுற பேச்சு ஒண்ணு இருக்குது, அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி பேசுறது ஒண்ணு இருக்குது. அதே இது சாதாரணமா புரிஞ்சு வச்சிருக்கிற மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் மனிதர் என்ற அடிப்படையில் பேசிய பேச்சுக்களும் உண்டு, தூதர் என்ற அடிப்படையில் பேசிய பேச்சுக்களும் உண்டு. பேச்சை பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். சாதாரண மனுஷனுக்கு தேவைப்படுற மேட்டரை பேசியிருக்கிறாங்களா? கோதுமை ரொட்டியை சாப்பிட்டாங்களா? சாதாரண மனுஷனுக்குள்ளது. ஒட்டகத்திலே ஏறி பயணம் செஞ்சாங்களா? சாதாரண எல்லா மனுஷனுக்கு உரியது. அந்த காலத்துல எல்லாரும் ஒட்டகத்துலதான் போனாங்க, ரசூலுல்லாவும் போனாங்க. எல்லாரும் ஒட்ட கோதுமையை தான் தின்னாங்க, ரசூலுல்லாவும் தின்னாங்க. எல்லாரும் குடிசை வீட்டுல தான் வாழ்ந்தாங்க, ரசூலுல்லாவும் வாழ்ந்தாங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் எந்த மாதிரி இருந்துச்சோ அதே அடிப்படையில் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையும் இருந்தால் அது ஒரு பிரச்சனை இல்லை. அது மனித தன்மையோடு பேசப்பட்ட சொல்லப்பட்ட செய்திகள். அது அல்லாம இபாதத் சம்பந்தமா, மறுமை சம்பந்தமா, வழிபாடு சம்பந்தமா அல்லாஹ்வுடைய தூதர் பேசியிருந்தால் தூதர் அடிப்படையில் பேசுறாங்க, அதுவெல்லாம் தூதுத்துவத்தோடு சேர்ந்தது. சாதாரண ஒண்ணு பேசி அல்லாஹ் கண்டிச்சுட்டாம்னா, ஒரு செய்தியை பேசுறாங்க, அல்லாஹ்வால் கண்டனத்துக்கு வந்துருச்சுன்னா அது மார்க்க சம்பந்தப்பட்டது, தூதர் சம்பந்தப்பட்டது விளங்கிக்குவோம். எதையும் கண்டிக்காம விட்டுட்டானா, கட்டில படுத்து இருந்துச்சு அப்படியே மேனியெல்லாம் ரசூலுல்லாவுக்கு சிறந்து போய் இருக்குது, அல்லாஹ் கண்டிக்கலையா? சாதாரண மேட்ரு. ஒட்டகத்துல போகும்போது அல்லாஹ் கண்டிக்கலையா? சாதாரண மேட்ரு. கோதுமையை திங்கும் போது அல்லாஹ் கண்டிக்கலையா? சாதாரண மனுஷன் மேட்ரு. எதையாவது அல்லாஹ் கண்டிச்சா தூதர்ன்ற இடத்துல இருந்து பேச வேண்டிய பேச்ச பேசியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ், அதனால அல்லாஹ் திருத்தி கொடுக்கிறான். சாதாரணமாக புரிந்து கொள்கிற ஒரு செய்தியை ஏதோ பயங்கரமான ஒரு தத்துவத்தை பேசுற மாதிரி பேசி மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப எந்த வியூகத்துல எந்த கோணத்தில் ஆய்வு செஞ்சு பார்த்தாலும் சரி, நபிகள் நாயகத்தினுடைய போதனை இல்லாமல் திருமறை Quran ஐ முழுக்க முழுக்க விளங்க இயலாது. ரசூலுல்லாஹ் பேசுற எல்லா பேச்சுக்களும் அது அல்லாஹ்வுடைய பேச்சுதான், அல்லாஹ்வுடைய வஹிதான், திருக்குர்ஆனுக்கு விளக்கம் தான். அந்த விளக்கத்தை புரிந்து கொண்டுதான் திருமறை Quran ஓடு உண்டான தொடர்பை அதிகப்படுத்தணும். Quran ஐ படிச்சு விளங்க நினைக்கும் போது என் மண்டையில என் அறிவு என்ன சொல்லுதோ அதை மட்டும் நான் எடுத்துக்கொன்னு சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்களோ அதையும் சேர்த்து நான் எடுத்துக்கொள்வேன். பல இடங்கள்ல நீங்க பார்க்கலாம், சில விஷயங்களை அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். அதை பார்த்தா இதை நான் சொன்னேனே அப்படி நான் உங்களுக்கு சொன்னேனே அப்படின்னு சொன்னான். Quran ஐ தேடி பார்த்தா அப்படி சொன்னேனே நல்லா சொல்றான், எங்கேயுமே சொல்ல காணோம். சில விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான், நபி உங்களுக்கு நான் அப்படி சொன்னேனே அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க அப்படிங்கிறான். புரட்டி பார்த்தா அப்படி சொன்னதை எங்கேயுமே ரெக்கார்ட காணோம். அப்பதான் நம்மளால விளங்க முடியுது, அது அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ளத்துல அல்லாஹ் போட்டிருக்கிறான். Quran வழியா சொல்லல, அது Quran ல சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னு நல்லா நினைச்சிருப்பான். அதனால Quran ல சொல்லாம ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்துல சொல்றான். உதாரணமா சொல்லலா இருந்தா நபிகள் நாயகத்துடைய மனைவியை சம்பந்தப்பட்ட மேட்டர்ல ரசூலுல்லாஹ் தான் மனைவி இடத்துல ஒரு ரகசியத்தை சொல்றான். அந்த ரகசியத்தை அந்த அம்மா, அந்த அவங்களுடைய மனைவி, அவங்க இன்னொரு மனைவிட்ட சொல்லிடுறாங்க. ரகசியம்னா வெளியே போக கூடாதுல, போயிடுச்சு ரகசியம். ரசூலுல்லாஹ் ரகசியமா சொன்னது, ஆனா இபாதத்து சம்பந்தமா Islam சம்பந்தமா இல்ல, தனிப்பட்ட பர்சனல் மேட்ரு. ஏன்னா Islam த்துல ரகசியம் கிடையாதுல்ல. Islam ஆ இருந்தா எப்படி ரகசியமா மனைவிக்கு மட்டும் சொல்ல சொல்ல முடியும்? மனைவிக்கு இது ரகசியம் வந்து தனிப்பட்ட பர்சனல் ஏதோ மேட்ரு, அது மேட்ரு லீக் ஆயிடுச்சு. லீக் ஆன செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு வந்துருச்சு. எப்படி வருது? அல்லாஹ் சொல்றான், வைதா சர்ரன் நபியு இலா பாதி அஸ்வாஜிஹி ஹதீஸா, தன்னுடைய மனைவிமார்களில் ஒரு இடத்துல அவர் ரகசியம் பேசினார். பலம்மா நப்பாத் பிஹி, அதான் அவங்க வந்து இன்னொருத்தருக்கு சொல்லிட்டாங்க. பலம்மா நப்பாத் பிஹி வ அல்ஹரஹுல்லாஹு அலைஹி அர்ரஃப பாதஹு வ ஆரல அம்பாஹு பலம்மா நப்பாஹா பிஹி காலத் மன் அம்பாக ஹாதா. அப்புறம் ரசூலுல்லாஹ் போய் கேக்குறாங்க, இதை நீ இப்படி சொல்லிட்டல, அந்த ஆள்கிட்ட போய் நீ இப்படி பேசிவிட்டல, ரகசியத்தை ஏன் வெளியே சொன்ன அப்படி. அதை கூட முழுசா சொல்லல, பாதியை மட்டும். அர்ரஃப பாதஹா வ ஆரல அம்பாஹு, சிலதை சொல்லிட்டு சிலதை விட்டுட்டாங்க. இத சொன்னதுல ஒரு பத்து பெர்சன்டேஜ் கேட்டுவிட்டு பத்து பெர்சன்டேஜ் மிச்ச விட்டுட்டாங்கன்னு வச்சுக்குவோம். அல்ல அப்படின்னு சொல்லி காட்டிட்டு அப்ப அந்த மனைவி கேக்குறாங்களா, மண் அம்பாக்க ஹாதா, உங்களுக்கு யாரு சொன்னா இந்த செய்தியை? நாங்க ரெண்டு பேரும் ரகசியமால பேசிக்கிட்டோம், அந்த செய்தி உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கால நப்பானியல் அலீமுல் கபீர், அனைத்தையும் அறிந்தவனும் நன்கு தெரிந்தவனுமாகிய இறைவன் எனக்கு அறிவித்துக் கொடுத்தான். Quran ஐ புரட்டுங்க, அலிஃப் லாம்ல இருந்து மின்னல் ஜின்னத்து வன்னாஸ் வரைக்கும் புரட்டுங்க, அல்ஹம்துல இருந்து எங்க அறிவிச்சு கொடுத்தாங்க காட்டுங்க, Quran ல காட்டுங்க. Quran ல அந்த செய்தி அல்லாஹ் எப்ப சொன்னா சொன்னாங்கிறான்ல, ரசூலுல்லாஹ்வே சொல்றான். ரசூலுல்லாஹ் சொன்னதாவ அல்லாஹ்வே சொல்றான். அல்லாஹ் எனக்கு அறிவித்து கொடுத்தான் என்று தூதர் சொன்னார். அறிவிச்சு கொடுத்திருந்தா Quran வழியாக மட்டும்தான் அறிவிப்பு வரும் என்றால் இந்த அறிவிப்பு எங்கே போனது? அறிவிப்பு காணுமே. அப்போ Quran அல்லாம உள்ளத்துக்குள்ள போடுற அறிவிப்பு ஒண்ணு இருக்குது. அல்லாஹ் அப்படியே ரசூலுல்லாஹ்ட்ட பேசுவான். இது மாதிரி நிறைய பார்க்கலாம் நீங்க. அதே மாதிரி ஒரு பத்ரு பத்ரி யுத்தம் நடந்துச்சே, அந்த நேரத்தை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பத்ரி யுத்தம் எப்படி நடக்குது? ஒரு பக்கத்துல அபூ சுஃபியான் தலைமையில ஒரு வியாபார கூட்டம் வருது. வியாபார கூட்டம் ரசூலுல்லாஹ்வுடைய நாட்டை கிராஸ் பண்ணி போகுது. ரசூலுல்லாஹ் மதீனா ஒரு நாடுன்னு ஆக்கி எல்லையில எல்லாம் போட்டு உட்கார்ந்துருக்க நேரத்துல அவங்களுடைய எதிரி நாட்டை சார்ந்த ஊரை விட்டு துரத்துனவங்க மக்காவாசிகள், அந்த குரூப் இந்த நாட்டு எல்லையோடு கிராஸ் பண்ணி வியாபாரம் செஞ்சு பொருட்களோட போகுது. எல்லா நாட்டு மன்னர்களும் என்ன செய்வாங்கன்னா, தங்களுடைய நாட்டுக்குள்ள அடுத்தவன் அத்துமீறி பிரவேசிக்கிறதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி யாராவது உள்ள வந்தா அடிக்கிறது, பறிமுதல் பண்றது, ஆளை துரத்தி விடுறது, இந்த வேலைகள் நடக்கும். அப்ப சாதாரணமாக ஒரு தன் நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்துல எல்லா மன்னர்கள் மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, ஆர்டர் போடுறாங்க. அபூ சுஃபியானுடைய அந்த படை வருது, வியாபார கூட்டம் வருது, அட்டாக் பண்ணி போற பொருளை பறிமுதல் பண்ணுவோன்ட்டு அவங்களுடைய தலைமையில ஒரு டீமை கூட்டிக்கிட்டு போறாங்க. போனா ரசூலுல்லாஹ் புறப்பட்டாங்கன்ற செய்தி அபூ சுஃபியானுக்கு தெரிஞ்சது. அவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, அபூ சுஃபியானு அவர் நேர மக்காவுக்கு செய்தியை அனுப்பிட்டார். வேகமா குதிரை படையில ஒருத்தர் அனுப்பி விட்டால, நீ போய் செய்தியை சொல்லு, முகமது எங்களை தாக்க வர்றாரு, ஒரு படை புறப்பட்டு வரணும். அந்த ஆளு உடனே போய் சொல்லி அங்க ஒரு ஆயிரம் பேர் கிளம்பி நேரா மதீனாவுக்கு வந்துகிட்டு இருக்கான். அது முகமது போய் அபூ சுஃபியானை சந்திக்கிறதுக்குள்ளாக முகம்மதின் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று சொல்லி மக்காவிலிருந்து ஒரு குரூப் ஆயுதங்களோடு மதீனாவுக்கு உள்ள வந்துகிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த செய்தி வந்துருச்சு. அங்க இருந்து ஒரு குரூப் வந்துட்டான், இங்க ஒரு குரூப் கிராஸ் ஆகிட்டு இருக்கான். நாம எந்த குரூப்பை அட்டாக் பண்றது? இருக்கிறதுல பெரும்பாலானவங்களுக்கு என்னன்னா, அபூ சுஃபியானை அட்டாக் பண்ணுவோம். ஏன் அட்டாக் பண்ணா காசு கீசு கிடைக்கும், சாமான்லாம் வச்சிருப்பானுவ, அதை கொஞ்சம் பங்கு வச்சுக்கலாம். Quran ல எல்லாம் சொல்ல செய்தி, சஹாபாக்கள் மீது அவதூறு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிடுவோம்ல, Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுற செய்தி, நீ அதைத்தான் விரும்புனீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லலாம். அந்த பக்கம் ஆயுதம், படை, நல்ல பலம், அதுவும் எண்ணிக்கை கூட, எதுக்கு தேவையில்லாம அங்க போய் மாட்டிக்கிட்டு இங்கேயே மேற்ற முடிச்சுக்குவோமேன்னு நினைக்கிறான். அல்லாஹ் சொல்றான், வயது யாயிதுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்ததை நினைத்து பாருங்கள். என்ன வாக்களித்தான்? இஹ்த தாயிஃபத்தைனி அன்னஹா லக்கும், ரெண்டு பிரிவுல ஒரு பிரிவு நீங்க அட்டாக் பண்ண ஒண்ணு கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க, ரெண்டில் ஒன்றை நீங்கள் வெல்வீர்கள் என்று உங்களுக்கு இறைவன் வாக்களித்ததை நினைத்து பாருங்கள். வத்த வத்தூன அன்ன கைர ராத்தி சௌக்கத்தி, உங்களுடைய உள்ளம் விரும்பியது நீங்க நினைச்சீங்க, இது கஷ்டமில்லாம இந்த வியாபாரத்து கூட்டத்தை அட்டாக் பண்ணலாம நினைச்சீங்க. ஆனால் அல்லாஹ் தனது வார்த்தையை உண்மைப்படுத்துவதற்காக உங்களை அந்த பக்கம் திருப்பி விட்டான்னு அல்லாஹ் சொல்றான். இதை சொல்லும் போது உங்களுக்கு அல்லாஹ் வாக்களித்தானே, ரெண்டில் ஒன்றை வெற்றி கொள்வீர்கள் என்று நாம் கொடுத்த வாக்குறுதியை நினைத்து பார். முதல்ல சொல்லி இருக்கிறான்னு விளங்குது. போருக்கு போறதுக்கு முந்தைய கண்டிப்பா நீ ஜெயிப்பப்பா அப்படின்னு நான் சொல்லிவிட்டான். எங்க சொல்லியிருக்காங்க? ஆட்டு Quran ை புரட்டு சொன்னால அல்லாஹ் அல்லாஹ் Quran வழியாகத்தான் சொல்லுவான்னா Quran ல வேற ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கணும். இந்த வசனம் வந்து எட்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனமா இருக்குது. எட்டுல இல்லையா ஒன்பதாவது அத்தியாயத்துல பார்ப்போம், பத்துல பார்ப்போம், இருபதுல பார்ப்போம், நூத்துல நூறுல பார்ப்போம், நூத்தி பதினாலுல பார்ப்போம், ஏதோ ஒண்ணுல பார்ப்போம், இருக்கணும்ல. எங்கேயும் காணோம். அப்ப என்ன விளங்குது? அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு கொடுத்த செய்தியை சொல்லி இருக்கிறான். Quran வழியாக சொல்லாமல் அவர்களுடைய உள்ளத்தின் வழியாக உள்ளத்துக்குள்ள செய்தியை போட்டு மெசேஜ பாஸ் பண்ணி இருக்கிறான், வஹி அருளி இருக்கிறான். அது நல்ல காட்டுது. Quran அல்லாத வேறொரு வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை அதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப Quran வந்து Quran மட்டும் போதாது, நபிகள் நாயகத்துடைய போதனை இருந்தா தான் திருமறை Quran ஐ முழுமையாக விளங்கிக் கொள்ள முடியும் என்பதை இந்த செய்திகளிலிருந்து விளங்கிக் கொள்ள முடிகிறது. இன்னும் சில அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய முக்கியமான, அதுக்கு தான் பதில தெரிஞ்சுக்கணும். நமக்கு நம்பிக்கை இருக்கும், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வேணும்னு இருந்தா கூட அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் வேணும்ல. அவங்க கேட்கிற கேள்வி என்ன என்பதையும் அதுக்கு உரிய பதில் என்ன என்பதையும் இன்ஷா அல்லாஹ் நாளை பார்த்துவிட்டு வேறு செய்திகளுக்கு நாம் செல்வோம்.